உயிர் பிரிந்து உயிர் பிறத்தல் என்பது உலக நியதி. வருடா வருடம் சிலர் பிறக்க பலர் இறத்தல் என்பதும், பலர் இறக்க சிலர் பிறத்தல் என்பதுமாக மாறி மாறி இந்த இயற்கை சுற்றுவட்டம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அண்மை காலங்களாக இறப்புகள் என்பது கோரமாக மாறிக்கொண்டிருக்கின்றன. யுத்தம், இயற்கை சீற்றம், இயற்கை மரணம் என்பதை தாண்டி வஞ்சம், பொறுப்பின்மை, பழி தீர்த்தல், கவனயீனம் போன்ற பிரயோசனமற்ற காரணங்களால் பறிபோகும் உயிர்களின் எண்ணிக்கை பல மடங்காக அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக உலக நாடுகளை தவிர்த்து இலங்கையை பார்க்கும் போது குற்ற செயல்களால், விபத்துக்களால், பழி உணர்ச்சிகளால், அற்ப ஆசைகளால் பறிபோகும் உயிர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து செல்கின்றன. கடந்த காலங்களில் இலங்கையை உலுக்கிய கொடூர கொலைகள், பரிதாப மரணங்களை ஏற்படுத்திய கொடூர விபத்துக்கள் பல நிகழ்ந்துள்ளன. இவை அனைத்திற்கு பிறகும் ஏதோ ஒரு குடும்பம், யாரோ ஒருவருடைய வாழப்பட வேண்டிய வாழ்க்கை சீர்குலைந்து போகிறது. இயற்கையாக நடப்பதை தாண்டி மனிதம் மறந்த சில மனிதர்களால் பறிக்கப்படும் இவ்வகை உயிர்களையும் வாழ்க்கையையும் யார் திருப்பிக் கொடுப்பது? கடந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி கிறிஸ்துமஸ் பண்டிகை தினத்தன்று கிளிநொச்சியில் ஒரு கோர விபத்து இடம்பெற்றது. தனது இரண்டு மற்றும் ஆறு வயதுகளையுடைய பிள்ளைகளுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெற்றோர் விபத்துக்கு இலக்காகினர். டிப்பர் வாகனம் ஒன்று அந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டதில் இந்த கோர விபத்து இடம்பெற்றது. சம்பவம் இடம்பெற்ற அன்றைய தினமே இரண்டு வயது குழந்தை பரிதாப மரணத்தை தழுவியது. விபத்துக்கிலக்கான தந்தை, தாயார் மற்றும் ஆறு வயது மகள் ஆகியோர் பலத்த காயங்களுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டது. ஆனாலும் விபத்தின் கோரம் சிகிச்சை பெற்று வந்த தாயையும் இன்று காவு கொண்டுள்ளது. ஏற்கனவே இரண்டு வயது பிள்ளையை பறிகொடுத்து இன்று தாயையும் பறிகொடுத்திருக்கும் அந்த குடும்பத்தின் பேரிழப்புக்கு ஒரு டிப்பர் வாகனத்தின் சாரதியின் கவன இனமே காரணம். சம்பவம் இடம்பெற்ற தினத்திற்கு முன்தினம் அனைவரும் குடும்பமாக சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக அந்த பொழுதை கழித்துவிட்டு வந்தனர். அதேபோலத்தான் அன்றைய கிறிஸ்துமஸ் பொழுதும் அவர்களுக்கு விடிந்தது. ஆனால் அன்று மாலையே அந்த குடும்பத்தின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் அந்த விபத்து பறித்துச் சென்றுள்ளது. தனது இரு பிள்ளைகளையும் எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி ஒரு உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்று எத்தனை எத்தனை கனவுகளை அந்த பெற்றோர் சுமந்திருப்பர். இன்று தந்தையும் ஒரே ஒரு பிள்ளையுமாக தனித்து விடப்பட்டுள்ள அவர்களின் துயர மனநிலைக்கும் கேள்விக்குறியாகும் இனிவரும் நாட்களுக்கும் விதியை எப்படி காரணம் காட்டுவது?
விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபோதையில் இருந்ததாக சம்பவ இடத்தில் நின்ற மக்கள் குறிப்பிட்டிருந்தனர். வாகனம் செலுத்தும் சாரதிகளுக்கு என்று பல அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் பலர் பின்பற்றுகின்ற போதிலும் இவ்வாறான ஒரு சிலரின் பொறுப்பற்ற தன்மையினால் விலை மதிக்க முடியாத பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றன என்பதனை எங்கனம் ஏற்பது? மதுபாவனை, தொலைபேசி பாவனை, தூக்கமின்மை, கவனயீனம் உள்ளிட்ட காரணங்களே பெரும்பாலும் விபத்துகளுக்கு காரணமாகின்றன. இவற்றை தவிர்ப்பதால் சாரதிகளுக்கு எவ்வித நட்டமும் ஏற்பட போவதில்லை. ஆனாலும் பலரால் இவை பின்பற்றப்படுவதும் இல்லை. இதுபோன்ற பெருமதியற்ற காரணங்களால் ஏன் எதற்கு என்றே தெரியாமல் பறிபோகும் உயிர்களுக்கு சமாதானம் சொல்வோர் இங்கு யார்?